கேட்டுக்கொள்கிறேன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறையினுடைய மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்மிகு அமைச்சர் மக்களே அனைத்து கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே தலைமைச் செயலாளர் உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் காவல்துறை தலைமை இயக்குனர் துறையினுடைய செயலாளர்கள் அரசு உயர் அலுவலர்கள் அலுவல்சார் உறுப்பினர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி சமூக நீரோட்டத்தில் ஒருங்கிணைக்கும் விதமாக கல்வி திறன் மேம்பாடு வீட்டு வசதி உட்கட்டமைப்பு போன்றவைக்காக தனித்துவமான திட்டங்களை வகுத்தும் செயல்படுத்தியும் தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் சமூக நிதியை நிலைநாட்டும் அரசாக முழுமையான அர்ப்பணிப்புடன் இந்த அரசு செயல்பட்டு வருகிறது இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்ற கண்காணிப்பு குழு உடனடியாக திருத்தி அமைக்கப்பட்டு பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய நாட்களில் மூன்று கூட்டங்கள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து தற்போது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சார்ந்த ஏழு புதிய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களைக் கொண்டு இக்குழு திருத்தி அமைக்கப்பட்டு இன்று நடைபெறும் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை ஏற்பதில் நான் மிகுந்த பெருமிதம் அடைகிறேன் இந்த நேரத்தில் மாற்றத்தை நோக்கி நாம் எடுத்துள்ள சில முன்னெடுப்புகளை உங்களிடம் பகிர விரும்புகிறேன் நாம் இன்று மதிப்போடும் சுயமரியாதையோடும் உரிமைகளோடும் இருக்கிறோம் என்றால் அதற்கு தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தான் காரணம் அவர்களது பிறந்த நாளில் முறையே சமூக நீதி நாளாகவும் சமத்துவ நாளாகவும் நாம் கொண்டாடி வருகிறோம் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்திட ஜனவரி இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை மனிதநேய வார விழா சமத்துவத்தை நிலைநாட்டும் விதமாக ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் அக்டோபர் ரெண்டு மற்றும் வேறு முக்கிய உள்ளூர் விடுமுறை நாட்களிலும் சமபந்தி விருந்து சமத்துவம் காண்போம் என்ற தலைப்பில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நபர்களுக்கு பயிற்சி சாதி பாகுபாடற்ற சமூக நல்லிணக்கம் மற்றும் சமூக ஒற்றுமையை கடைபிடிக்கும் கிராமங்களை ஊக்குவிக்கும் வகையில் பத்து கிராமங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் ரூபாய் வீதம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருநூற்றி ஐம்பத்தொம்போது கிராமங்களுக்கு இருபத்தைந்து கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் நிதி மாநிலம் முழுவதிலும் இந்த நான்கு ஆண்டுகளில் சமூக நிதி மற்றும் சமத்துவ சிந்தனைகள் குறித்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இதில் கடந்த ஆண்டு மட்டும் மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் திறனை மேம்படுத்தவும் பல்வேறு வகையான சமூக விளக்குகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பயிற்சிகளை வழங்கவும் மற்றும் தரவுகள் சேகரிக்கவும் ஒரு கோடியே ஐம்பத்தொம்பது லட்சம் ரூபாய் அரசு மானியத்துடன் சமூக நிதி மற்றும் சமத்துவத்திற்கான மையம் ஒன்று சென்னை சமூக பணி கல்லூரியில் நிறுவப்பட்டு அந்த மையம் விளிம்பில் உள்ள பழங்குடியினர் பழங்குடியினர் மக்களை பற்றிய ஆய்வுகள் ஆவணப்படங்கள் விழிப்புணர்வு கூட்டங்கள் போன்ற நிகழ்ச்சிகள் மற்றும் செயல்களை செய்து வருகிறது அரசு மேற்கொண்டு வரும் விழிப்புணர்வு நடவடிக்கை காரணமாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகள் ஆறு விழுக்காடு குறைந்துள்ளது வன்கொடுமைக்கு ஆளாகும் பகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நானூற்றி நாற்பத்தி நானூற்றி நாற்பத்தைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முன்னூற்றி அறுபத்தெட்டுக்கு குறைக்கப்பட்டுள்ளது இது பத்தொன்பது விழுக்காடு குறைவாகும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் தொண்டு செய்வோருக்கு ஆண்டுதோறும் திருவள்ளூர் நாளன்று டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் பரிசு தொகை ரூபாய் ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு அதற்கான காசோலையும் ஒரு சவரன் மதிப்பிலான தங்கப்பதக்கமும் வழங்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான டாக்டர் அம்பேத்கர் விருது முனைவர் திரு ரவிக்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டது வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழக்கின் தன்மைக்கேற்றவாறு வழங்கப்படும் தீருதவிய தொகை எட்டு லட்ச ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்ச ரூபாயாக மாநில அரசு நிதியிலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அன்று முதல் உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் வன் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சார்ந்த நானூற்றி இருபத்தொரு பேர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் அறுநூற்றி நாற்பத்தொம்போது பேர்களுக்கு ஓய்வூதியமும் வழங்கப்பட்டுள்ளன தீருதவித் தொகையாக இருநூற்றேழு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் இருபத்தாறு லட்சம் ரூபாய் பதினேழாயிரத்தி தொண்ணூற்றெட்டு நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன நடப்பாண்டில் ஒரு புதிய முயற்சியாக வன்கொடுமைகள் குறித்த புகாரினை தெரிவித்தல் வழக்கு பதிவு செய்ய உதவுதல் வழக்கின் தற்போதைய அறிதல் தீருதவிகள் வழங்குதல் மற்றும் சட்ட ஆலோசனை வழங்குவதற்கு தொழில்நுட்ப வசதிகளும் கூடிய உதவி மையம் துவக்கப்பட்டு தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் அவர்களது சட்டபூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் தன்னாட்சி அதிகாரத்துடன் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியின் தலைமையில் செயல்படுகிறது இதுவரை இந்த ஆணையத்திற்கு வரப்பெற்ற ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொரு மனுக்களில் நாலாயிரத்தி முப்பத்தெட்டு வழக்குகள் முடிக்கப்பட்டுள்ளன ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கென அவர்களது மக்கள் தொகை சதவிகிதத்திற்கேற்ப வழங்கப்படும் நிதியை முழுவதுமாக பயன்படுத்துவதை உறுதி செய்திட தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல்திட்டம் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் அதற்கான விதிகள் ஏற்றப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுக்கின்படி தமிழ்நாட்டில் பொது பிரிவினரின் கல்வி அறிவு எண்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காட்டிலும் ஆதிதாப்டர் மற்றும் பழங்குடியின மக்களின் கல்வியறிவு எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஆறு விழுக்காட்டிலும் உள்ளது கல்வி அறிவை உயர்த்தும் பொருட்டு இந்த துறையின் மொத்த நிதி ஒதுக்கீடு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாயில் கல்வி சார்ந்த திட்டங்களுக்காக மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாயில் அதாவது சுமார் எழுபத்தொன்று புள்ளி மூணு ஒன்று விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி புறம் திட்டத்திற்கான வருமான உச்சவரம்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா மூணாம் ஆண்டு முதல் இரண்டு அடுக்குகளை கொண்டு திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது முதலடுக்கில் எட்டு லட்ச ரூபாய்க்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் உள்ள மாண மாணாக்கர்களுக்கு ஆண்டுக்கு முப்பத்தாறு லட்ச ரூபாய் வரையிலும் இரண்டாவது அடுக்கில் எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் உள்ள மாணாக்கர்களுக்கு ஆண்டுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வரையும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகையின் கீழ் மாணவர்களுக்கு வழங்கப்படும் பராமரிப்பு உதவித்தொகை ஒன்றிய அரசு வழங்கும் உதவித்தொகைக்கு இணையாக மாநில அரசால் உயர்த்தப்பட்டுள்ளது முழு நேர முனைவர் பட்ட படிப்புகளுக்கான கல்வி உதவித்தொகை மூலம் பயன்பெறும் மாணாக்கர் எண்ணிக்கை ஆயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ரெண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது பழங்குடியின மக்கள் எளிதாக கல்வி பெறுவதற்கு அவர்களின் குடியிருப்புகளுக்கு அருகில் உணவு மற்றும் தங்கு வசதிகளுடன் கூடிய முன்னூற்றி இருபத்தெட்டு உண்டி உறவிட பள்ளிகள் நடத்தப்பட்டு வருகின்றன மேலும் ஒருங்கிணைந்த கூடம் விடுதிகளில் கண்காணிப்பு கேமரா பயோமெட்ரிக் வருகை பதிவுடன் கூடிய விடுதி மேலாண்மை அமைப்பு மாணவர்களுக்கு நல்லோசை எனும் சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கு கற்றல் இனிதே எனும் சிறப்பு கல்வி சார்ந்த பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது மேலும் நவீன வசதிகளுடன் கூடிய பொதுவான கருத்தரங்கு பயிற்சிகள் நடத்த நூற்றி இருபது கிராம அறிவு மையங்கள் நூற்றி பதினேழு கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் பொருளாதார மேம்பாடு தொழில் முனைவோர் கடனுதவிகள் நிலம் மேம்பாடு மற்றும் இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குதல் போன்ற திட்டங்களை உள்ளடக்கி முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் தனிநபர் திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தைந்து விழுக்காடு அல்லது அதிகபட்சமாக மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இதில் எது குறைவானதோ அந்த தொகை முன்வெடுப்பு மானியமாக வழங்கப்படுகிறது மேலும் வங்கியில் கடன் தவணை தொகையினை தவறாமல் திருப்பி செலுத்தக்கூடிய பயனாளிகளுக்கு ஆறு விழுக்காடு வட்டி மானியம் வழங்கப்படுகிறது கடந்த ரெண்டு ஆண்டுகளில் இந்த திட்டத்தின் கீழ் நானூற்றி அறுபத்தெட்டு பயனாளிகளுக்கு எண்பத்தொம்போது கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது வேளாண் தொழிலாளர்களாக உள்ள ஆதிதிராவிட மகளிரை நில உடைமையாளர்களை மாற்ற சமூக நிலை மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் நன்னிலம் என்னும் ஆதிதிராவிட மகளிருக்கான நிலம் வாங்கக்கூடிய திட்டம் உருவாக்கப்படும் உருவாக்கப்பட்டுள்ளது கடந்த ரெண்டு ஆண்டுகளில் அறுநூற்றி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு முப்பது கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு மகளிரை நில நில உடமையாளராக இந்த அரசு மாற்றியுள்ளது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வளர்ச்சிக்கான அடிப்படை வருமான ஈட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் காட்கோ மூலம் வழங்கப்படும் மானியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு நடப்பாண்டில் நூற்றி நாற்பது பயனாளிகளுக்கு எட்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது ஆதி திராவிடர் குடியிருப்பில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டுத் திட்டம் செயல்பட்டு வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஊரக மற்றும் நகராட்சி பகுதிகளில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு உட்கட்டமைப்பு மேம்பாட்டுப் பணிகள் செய்து முடிக்கப்பட்டன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இருநூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பணிகள் எடுக்கப்பட்டு முடிக்கும் தருவாயில் உள்ளது இந்த ஆண்டு இந்த திட்டத்திற்காக இருநூற்றி எண்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்து நோக்கில் பழங்குடியினர் குடியிருப்புகளில் வீடுகள் சாலைகள் குடிநீர் வசதிகள் திருவிளக்குகள் மற்றும் அடிப்படை வசதிகளுக்கும் அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக வாழ்வாதார திட்டங்களுக்காக ஆண்டிற்கு இரநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வீதம் நான்காண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொல்குடி என்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது தூய்மை பணியாளர் நல வாரியம் ஜெய்பிம் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் நல சங்கம் நரிக்குறவர் மற்றும் இருளர் பழங்குடியக்கான சிறு வணிக கடன் என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி களமாடு முதலிய பல்வேறு புதுமையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு ஆதி திராவிட பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட்டு அவர்களுக்கான சரிசமமான உரிமைகள் உறுதி செய்யப்படுகின்றன கலைகள் பண்பாடு இலக்கியம் இசை நடனம் ஆகிய கலை வடிவங்களை பாதுகாக்கவும் காட்சிப்படுத்தவும் தமிழகத்தில் முதல் முறையாக ஆதி என்னும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் நடைபெற்றது இதில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கும் வகையில் முன்னூறு புகைப்படங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் பண்பாட்டினை பிரதிபலிக்கும் ஆடைகள் காட்சிப்படுத்தப்பட்டன ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு தொழில் முனைவோர்களுக்கு அரசு மானியமாக இருநூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது இதில் நானூறு மகளிர் தொழில் முனைவோர் நாற்பத்தொரு கோடியே எண்பத்தேழு லட்சம் ரூபாய் மானியமாக பெற்றுள்ளார்கள் இந்த திட்டத்தின் மூலமாக தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவர்களாக மாற்றவும் அவரது வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுதல் வாரியத்தின் சார்பில் உன்னத திட்டம் உருவாக்கப்பட்டது டென் பீட் எனும் ஆதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான தொழில் முனைவோர் சிறப்பு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் சென்னையில் நடத்தப்பட்டது இதில் முன்னூற்றி எழுபத்தைந்து அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின் இனத்தை சார்ந்த தொழில் முனைவோருக்கு பல்வேறு தொழில் மற்றும் வணிக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் அவர்களது வாழ்க்கை மேம்பாட்டிற்கான இத்திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளும் உறுதியுடன் இந்த அரசு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருள் பொருள்மைகள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் விவரங்கள் இணைப்பில் வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது நாம் என்று சொன்னால் தான் உதடுகள் கூட ஒட்டும் என்ற முத்தமிழறிஞர் கலைஞரிடைய சொல்லிற்கின முத்தமிழறிஞர் கலைஞரின் சொல்லியிருக்கணுங்க சமத்துவம் காண்போம் மனித மனிதத்தை முதன்மை என கொண்ட நற்றமிழ் சமூகமாக நடைபெறுவோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்